நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்ச நாள் ஆதரவாக இருந்த நாச்சியார் சுகந்தி அவர்கள் இப்போ வந்து ஒரு எதிரான கருத்துக்களை முன்வைத்திருக்காங்க. ஏற்கனவே அவங்கள வந்து ஒரு வேட்பாளராக ஒரு முறை அறிவிச்ச மாதிரி ஒரு ஞாபகம். அவங்க தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
கருத்துக்கள் வந்து முதல்ல அவங்களுக்கு விருப்பம் இருந்தது, விருப்பம் தெரிவித்தாங்க. வாக்குரிமை கூட வாக்குரிமை எடுக்கலை, வாக்குரிமை எடுங்க போட்டியிடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க நம்ம தங்கை, அதில் அவங்களுக்கு கருத்து மாறுது. கவியரசு கண்ணதாசன் அவர்களே அவங்க சொல்கிறாங்க பாருங்க, ஒரு நாள் இந்த கட்சியில் இருப்பாங்க, ஒரு நாள் அந்த கட்சியில் இருப்பாங்க. அதுக்கு சொல்கிறது பரிணாமங்கிறது என்ன? இன்னைக்கு சரின்னு படுறது நாளைக்கு தவறுன்னு படும், இன்னைக்கு தவறுன்னு பட்டது நாளைக்கு சரின்னு படும். அது தங்கச்சியினுடைய கருத்து மாறுது. அதுக்காக அவங்க இப்போ நாச்சியார் சுகந்தி என்னுடைய தங்கச்சி இல்லை அப்படின்னா இல்லை, நீங்கள் அரசியல் கருத்து வேறுபாடுகள் வேற, மனித வெறுப்பு வேற. அதை நீங்கள் ரெண்டையும் போட்டு ஒன்றா சேர்த்து சேர்த்து பேசிட்டே இருக்கீங்க. இந்த நிலத்துல தான் அது நடக்குது. அம்மையார் சோனியா காந்தியும் அத்வானியும் ஒன்றா ஒரே பக்கத்து பக்கத்தில் உட்காந்து தேநீர் குடிச்சிட்டு மக்கள் நாட்டு பிரச்சனையை பேசிட்டுறாரு. இங்கே உம்மன் சாண்டியும் பினராயி விஜயனும் காம்ரேட் எங்கே இருக்கீங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுங்க, நான் உங்களை தான் பார்க்கலான்னு வந்துக்கிட்டு இருக்கேன். இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கேன், அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கேன், இருங்க அங்கேயே. வீட்டில் போய் சந்திச்சு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து மக்கள் பிரச்சனை நாட்டு பிரச்சனை பேசிட்டு கலையிறாங்க. அது தலைமை பண்பு, அது அரசியல், அது மக்களுக்கானது. அதை விட்டுட்டு எரிஞ்ச கட்சி எரியாத மாதிரி நீ செஞ்ச திருப்பு தெரியாதா, நீ பெற்ற தெரியாதா, நீ செஞ்ச ஊழல் தெரியாதா? இது இவர்கள் வந்த பிறகு அந்த கேவலம் வந்துருச்சு. பெருந்தலைவர் காமராஜர் பேரறிஞர் அண்ணா இருக்கும்போது பெருந்தலைவன் தோல்விக்கு அதிகமாக எழுத தலைவன் தமிழ்நாட்டில் அண்ணாதுரை தான். அமெரிக்காவுக்கு அண்ணாதுரை போகும்போது நிக்சனை சந்திக்க நினைக்கிறார் அந்த நாட்டு அதிபர், அவர் சந்திக்க மறுத்துறாரு. இந்தியாவுக்கு வரும்போது பெருந்தலைவரை நிக்சன் சந்திக்க விரும்புறாரு, அது பெருந்தலைவர் மறுத்துறாரு. எங்க அண்ணாதுரை அங்கே வரும்போது நீ சந்திக்கல, நான் எதுக்கு உன்னையே சந்திக்கணும்னு. இதெல்லாம் அரசியல் மாண்புகள். அதை போட்டு திரும்ப போட்டு குழப்பி குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. கருத்து மாறாத ஒரே கருத்துல அப்படி இருக்கணும்னா மூளை வளரன்னு அர்த்தம்.
தஞ்சாவூருக்கு அடுத்ததாக வந்து மிகப்பெரிய நெற்களஞ்சியமாக கருதப்படுறது பெரியார் ஈரோடு மாவட்டம் நினைக்கிறேன். இந்த பகுதியில் இதுவரைக்கும் நிரந்தர கொள்முதல் நிலையமோ அல்லது வந்து கிடங்கோ எது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இல்லைங்க. ஆனால் தற்பொழுது அமைச்சராக இருக்கிற முத்துசாமி ஐயா அவர்கள் வந்து டாஸ்மாக் கடை ஊழியர்கள் எங்கெங்க பணியாற்றுறாங்களோ அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் அனைத்தும் முழுமையாக செய்து கொடுப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, உங்களை யார் விவசாயம் பார்க்க சொன்னார்? அதை விட்டு டாஸ்மார்க் வேலைக்கு போங்க. உங்களை யார் விவசாய வேலைக்கு போக சொன்னது? அவர் தான் சொல்ற, காலையில் அவன் குடிச்சிட்டு போனானா நல்லா உற்சாகமாக வேலை செய்வாங்க. அதில் எவ்வளோ பெரிய ஆராய்ச்சி பாருங்க. 90 ml வந்து சரியா இருக்கு. அது 180 போனால் அவங்க குடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேட வேண்டியது இருக்கு பாருங்க. இதெல்லாம் இதை நாங்கள் ஆய்வு செய்தோங்கிற எப்படிப்பட்ட ஆய்வு? நீங்கள் என்னை கேட்குறீங்க, நான் தெரு தெருவாக கத்து, நேற்று கூட கத்துனேன். ஏப்பா நீ டாஸ்மார்க் குடோன்னு எப்படி வச்சிருக்க? நாங்கள் விளைய வச்சு தர்ற நெல்லை கொள்முதல் பண்ணி சேமிக்கிற கிடங்க எப்படி வச்சிருக்க? தார் பாய் போட்டு மூடி வைக்கிற, அது எலி எறும்புதுன்ட்டு மீதியெல்லாம் மழை பெஞ்சு முளைச்சி போயிடுது. இதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், நான் கேட்டேன், இந்த நெல் எப்படி நாசமாக போகுது? குறைஞ்ச விலைக்கு எடுத்துக்கிட்டு போய் இந்த ஆலை இருக்கு பாருங்க, இந்த சரக்கு காய்ச்சற பீரு, பிராண்டி, விஸ்கி காய்ச்சற ஆலைகளுக்கு மூலப்பொருளாக பயன்படுத்திக்கிறாங்க.
நீங்கள் இதை வந்து அவரெல்லாம் ஒரு கணக்கு இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்து, இப்போ ஒருத்தர் வேலை கொடுத்தோம், தம்பி நீ இன்னுமா போகல இங்கேயே இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் இன்னுமா சாகலை உயிரோடு இருக்கீங்க, அந்த கணக்கில் ஆட்சியாளர் இருக்காங்க. இவங்கெல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்காங்க? நம்ம தான் எதுவுமே கொடுக்கறது இல்லை, ஆனாலும் வாழ்ந்துடுறாங்களேங்கிறதுல இருக்காங்க அவங்க. அவங்ககிட்ட போய் என்ன பேச சொல்றீங்க சொல்லுங்க.
இஸ்ரோவில் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து தான் பணியாற்றுறாங்க சார். அதில் அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து சந்திராயன் 3 வந்து மேலே அனுப்பிச்சு அந்த இறங்கின இடத்துக்கு திடீர்னு சிவசக்தின்னு பேர் வச்சுட்டாங்க. இது எப்படி அது சரியாகும்?
ஒரு பலகை கூட வச்சுட்டு வர சொல்லுங்க. இங்கே ராமர் கோயில் கட்டின மாதிரி அங்கே கூட கட்ட சொல்லுங்க. இதெல்லாம் வந்து அறப்பைத்தியங்களோட வேலைங்க. நீங்கள் ஐயா இங்கே பாருங்க, சந்திராயனுக்கு இப்படி ஏறும்போது எங்காலும் சாக்கடை குளிக்கல இறங்குறான் அப்படி. ஒரு சயின்ஸ் என்ன பண்ணுச்சு? நான் கேட்கறதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க. நீங்கள் பொறுமையாக. நாட்டின் பாதுகாப்பு கருவிகள் எங்கே வாங்குறீங்க? பிரான்ஸு, இஸ்ரேலு, அமெரிக்கா, ரஷ்யா, எல்லா நாடுகளையும் வாங்குறீங்கல்ல. இந்த நாடுகளெல்லாம் ஆயுதத்தை வாங்கி குவிச்சு எந்த நாட்டோட சண்டை போட்டு என்னை காப்பாற்ற போறீங்க? நீ சந்திராயனில் போய் குடியேறி தண்ணி இருக்குதான்னு பார்க்குறே, அங்கே காற்று இருக்குதான்னு பார்க்குறே. ஐயோ, வாழ்கிற பூமியில் முதல் இருக்குதான்னு பாரு. இப்போ பாரு, இங்கே பாரு, தண்ணி இருக்குதா காற்று இருக்குதான்னு. இருக்கிறத அழிச்சு விட்டுட்டு ஒரு கிரகத்தை முடிச்சாச்சு, ஒரு கோலை முடிச்சாச்சு. இப்போ அடுத்த கோல் நோக்கி கிளம்பிட்டாங்க, அடுத்த கிரகத்தை காலி பண்ணுறது கிளம்பிட்டாங்க. சும்மா ஒரு வீண் பெருமை தான். அப்படி இத்தனை தடவை தோத்துட்டு இந்த வாட்டி இறங்கி அது போகுது அப்படி நடக்குது, கண்டுபிடிக்கிறாங்க, செய்தி வருதுன்னா தேர்தல் நெருங்குது, அதனால அது சரியாக போய் இறங்குது. இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும் நீங்கள்.
மூலிகை பெட்ரோலை கண்டுபிடிச்ச ராமர் பிள்ளை கடந்த 30 ஆண்டுகளாக அதை வந்து அரங்கேற்றத்துக்காக பல இடங்கள்ல ஏறி இறங்கி போராடிட்டு இருக்காரு. இப்ப செய்தியாளர் சந்திப்பிலையும் தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே வராரு, எங்க இந்த பெட்ரோலுக்கு அங்கீகாரம் கொடுக்கல. நாம் தமிழர் கட்சியினுடைய அவருக்கு ஏதாவது ஆதரவு வழங்குதா?
அதை பேசினார் அண்ணன் வந்தார், என்னோட பேசினார், வீட்டிலலாம் செஞ்சு காமிச்சார். அதை செஞ்சு காமிச்சார் அண்ணன் என் வீட்டில் வந்து செஞ்சு காமிச்சார். அதில் என்னென்னா ஒரு அறிவியலாக ஒரு தியரின்னு ஒன்று சொல்லுவோம்ல, இப்படி ப்ராக்டிக்கலாக ஒரு ஈக்குவேஷன் இது இப்படி வருது இப்படி வருது அப்படின்னா அதை அவர் செய்ய காட்ட முடியல. ஏன்னா என் கட்சியில் இருக்கிற விஞ்ஞானிகள்லாம் அதை கூர்மையாக இருந்து கவனிச்சாங்க. இது எப்படி விளக்குறது? ஒரு இது இருக்குன்னா இதோட பாருங்க, இது இவ்வளோ சேர்த்து இவ்வளோ சேர்த்து இவ்வளோ சேர்த்து அப்படி வந்துடும் பாருங்க, இதுதான் பாருங்க அப்படின்னு நம்ம விளக்கணும். அப்போ தான் உலகம் நம்பும். நம்ம இல்லைன்னா எப்படி போய் அதை நம்ப வைக்கிறது? அதில் தான் அது பின்னடைஞ்சிக்கிட்டே வருது. இல்லைன்னா என்ன, அந்த மாதிரி மூலிகை பெட்ரோல் வந்துருச்சுன்னா அப்போ நம்ம எதுக்கு இந்த பெட்ரோல் விலையேற்றத்தை போய் கவலைப்படணும்? அது அவர் அதைத்தான் அவர் தான் தெளிவுபடுத்தணும். நமக்கு தெளிவுபடுத்தினா அதை எல்லாரும் ஏற்பாங்க.
உலக மக்கள் அவர் வந்து இதை தயாரித்து விற்பனை பண்றதுக்கு கூட அனுமதிக்கிறது இல்லை.
கொஞ்ச நாள் வித்தாருன்னு தான் நினைக்கிறேன். அண்ணன் வந்து வித்தார் கொஞ்ச நாள் வித்தார்.
விற்பனைக்கான அனுமதி கூட இப்ப போயிட்டு இருக்கா எனக்கு தெரிஞ்சு.
அது வேணால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுக்குறோம், அண்ணனுக்கிட்ட கொடுக்குறோம், சரி நீங்கள் ஒரு பக்கம் வீங்க என்ன அப்படின்னு சொல்லி விடுவோம்.
ஆ புரியுது. என்ன சொல்றது?
தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம் ரயில் விபத்து.
ரயில் விபத்தா? இதுக்கு இது ஒன்றும் தெரியலையே, அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியலையே. ஆ
சார், மதுரை ரயில் விபத்து 38 அதை பற்றி கருத்து.
அதான் அந்த தீ பற்றி எரிஞ்சது தான் நீங்கள் சொல்கிறீங்க. அது நம்ம அந்த நிர்வாகம் தான் பொறுப்பு, ரயில்வே நிர்வாகம், ரயில்வே துறை நிர்வாகம் தான் பொறுப்பு இருக்கணும். இப்போ நீங்கள் அங்கே இதில் நடந்தது கூட நீங்கள் ஒரு தடத்தில் எதிர எதிர தொடர் வண்டி ஓடி வருதுங்கிறத கூட கண்காணிக்க முடியாமல் எப்படி கண்காணிப்பு அதிகாரிகள் இருந்தாங்க? ஒரே இதில் எதிர எதிர நேர ரெண்டு வண்டி வந்துக்கிட்டு இருக்குன்னு கூட கவனிக்கல. அது மாதிரி இது நிர்வாகிகளுடைய பொறுப்பற்ற செயல் தான் இது. இதை இன்னும் கவனம் பண்ணணும், இன்னும் கவனம் பண்ணணும், கவனம் பண்ணி பண்ணணும். இல்லைன்னா பயணம் செய்வதற்கே அச்சம் வந்துடும் மக்களுக்கு. இப்போ எந்த பயணமே பாதுகாப்பாக இல்லை அப்படின்னா எப்படி பயணம் பண்ணுறது?
நேற்று நடந்த ஓணம் பண்டிகைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் மலையாளத்திலே வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா சமூக வலைத்தளங்கள்ல ஐயா வந்து தைப்பூசத்துக்கு எந்த வாழ்த்துக்களும் தெரிவிக்கல அப்படின்னு ஒரு கருத்து தொடர்பான பதிவுகள் பார்க்கிறோம்.
அது வாழ்த்து தெரிவிங்கன்னு சொல்லலாம். தைப்பூசத்துக்கு அவங்க இவ்வளோ கால ஆட்சியில் அவங்க கண்டுகொள்ளலை. நான் போய் ஐயா எடப்பாடியை சந்தித்து ஒரு முறைக்கு இருமுறை வலியுறுத்தி தைப்பூசத்துக்கு அரசு பொது விடுமுறை அவர் விட்டார். அது திரும்ப திரும்ப நான் வலியுறுத்தினா அதை நீங்கள் விடுங்கன்னு. அப்போ அந்த நேரத்தில் சிஏ பிரச்சனை வந்தோடனே இந்த நேரம் பேசினா தம்பி ஏதாவது இதாக இருக்கும், ஒரு ஆண்டு பொறுத்துக்கிறீங்கன்னா அப்புறம் அடுத்த ஆண்டு தான் விட்டார். நமக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, நீங்கள் விநாயகர் சதுர்த்தி இருக்குது, சரஸ்வதி பூஜைக்கு இருக்குது, ஆயுத பூஜைக்கு இருக்குது, எங்களுடைய இறை எங்கள் மூதாதை தமிழ் இறை முருகனுக்கு நீங்கள் தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை விடுங்கன்னு. அது அவர் புரிஞ்சுக்கிட்டார். என் பேரே பழனிசாமி தான், நான் வீட்டில் கூட முருகன் கோயில் கட்டி வச்சுருக்கேன் பக்கத்தில் தோட்டத்தில், நான் விடுறேன், எனக்கு ஒன்றும் இல்லைன்ட்டார். அது மாதிரி இவங்க வாழ்த்து சொல்லணும். நான் வேலை தூக்கணுன்னு நீங்களும் வேலை தூக்குனீங்க, அப்புறம் பிஜேபியும் தூக்குச்சு, நீங்களும் தூக்குனீங்க அப்புறம். அதனால் அது நம்ம சொல்லுவோம், ஐயா நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லுவோம். சொல்லுவார், அடுத்த முறை சொல்ல வச்சுருவோம்.
தமிழர்கள் வந்து வாழ்த்துக்களை கேட்டு பெறும் நிலை
அப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மலையாளிகளும் கேட்காம
சரி, அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க சொல்லுங்க. இங்கே எல்லாமே வாக்காக தான் கவனிக்கப்படுது. அதனால அவங்களுக்கு வாழ்த்து சொன்னால் அந்த மக்கள் அவர்கள் அந்த கட்சி மேலே அன்பாக இருப்பாங்க, ஒரு அவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
செந்தில் பாலாஜிக்கு பிணை கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. அவர் வெளியில வந்தா நாடாளுமன்ற தேர்தல் வந்து எப்படி சந்திப்பார்?
முதல் தம்பி வெளியில் வரட்டும், அதுக்கப்புறம் அவர் வந்து எப்படி என்ன சொல்கிறாரு அவர்கிட்ட கேட்போம், அப்புறம் பேசுவோம். எல்லாத்துக்கும் பதில் பேச்சு சொல்லிக்கிட்டே இருங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவர் வரட்டும், சிறையில் இருந்துட்டார். சிறைங்கிறது எப்படி இருக்கும்னு தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும், எனக்கு தெரியும், இது குறிப்பாக தெரியும். அதனால் அவர் பிணை கேட்டிருக்காருன்னா பிணை கிடைக்கட்டும், வெளியில் வரட்டும், அப்புறம் பேசலாம். அவர் இது மாதிரி உங்களையெல்லாம் சந்திப்பார்ல, இப்போ பேசுவார். இந்த கேள்வி கேட்டிங்கன்னா பேசுவார். அதுக்கப்புறம் என்கிட்ட கருத்து கேளுங்க, நான் சொல்கிறேன்.
உங்களை கைது செய்கிற நோக்கத்தோட திடீர்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு.
புதுசாவாக கைதை பார்க்குறேன் சொல்லுங்கள், புதுசாவாக கைதை பார்க்குறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஓட்டு வங்கியில கொஞ்சம் மேல ஏறி போயிட்டு இருக்கு. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய யாராச்சும் கூட்டணிக்கு வராங்கன்னா சேர்த்திக்குவீங்களா?
எப்படி சொல்கிறது?
சேர்த்திக்குவீங்களா? முன்னேறிட்டு போயிட்டு இருக்குது நாம் தமிழர்.
அது வரும்போது பார்க்கலாம். இப்போ யாரும் வர மாட்டாங்க, நான் சேர்க்கறது இல்லை. ஏன்னா நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம். எல்லா வேட்பாளரும் அறிவிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கேனே ஊர் ஊருக்கு. இனிமேல் போய் எங்கள் கூட்டணி? நான் ஒரு கோரிக்கையை வச்சேன் தமிழ்நாடு அரசுக்கு, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு, திமுக தலைவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் சிறையில் வாடுகிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வீர்களே ஆனால், ஒருவேளை பிஜேபி எதிர்க்கும், அதுக்கு முட்டுக்கட்டை கொடுக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் துணிஞ்சு விடுதலை செய்யுங்க. நான் போட்டியிலிருந்து விளைக்கிறேன், என் வேட்பாளரை திரும்ப பெற்று நான் உங்களுக்கு நிபந்தனையின்றி ஆதரவு. ஒரு காலத்தில் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நாங்கள் இஷ்யூ பேஸ்டாக ஆதரித்தோம் ஈழ படுகொலைக்காக. அது மாதிரி நீங்கள் பிரச்சனையின் அடிப்படையில் உங்களை ஆதரிக்கிறோம். இப்போ காவிரியில் தண்ணி தராத காங்கிரஸ் கட்சிக்கு நீங்கள் ஒரு நாட்டின் முதலமைச்சர் போய் வேலை செஞ்சிட்டீங்க, வெற்றி பாடுபட்டுட்டீங்க. இப்போ வென்று வந்தோடனே தண்ணி கிடையாதுன்றாங்க. அப்போ காவிரியில் உரிய நதிநீரை நீங்கள் பங்கிடலைன்னா பாராளுமன்ற தேர்தலில் உரிய தொகுதியை நான் உங்களுக்கு பங்கிட்டு தரமாட்டேன்னு நீங்கள் வெளியேற்றுனீங்கன்னா நான் அப்பவும் உங்களை ஆதரிக்கிறேன்றேன். உங்கள் மேடை வேண்டியதில்லை, உங்கள் இது சீட்டு தேவையில்லை, நான் இந்த வாட்டி திமுகவுக்கு போடுங்க, வாக்கு போடுங்க நான் கேட்குறேன்றேன். இப்போ புரியுதா உங்களுக்கு? அதனால நமக்கு மக்கள் நலன் தான் முக்கியம். அதனால நான் வந்து கூட்டணி வைக்கல, தனிச்சு தான் போட்டிடுறேன். பல முறை சொல்லிட்டேன். அது கரூர் ஈரோடெல்லாம் வேட்பாளர் அறிவிச்சிட்டனே.